கட்டிவா என்றால் வெற்றி பெறுகிற வீர தம்பியை நாம் பெற்றிருக்கிறோம் என்கிற அளவிற்கு இங்கு பணியாற்றி வருகிற அவருடைய இளவல் சேகர் தம்பி அவர்களே, பரத் அவர்கள், அருமை தம்பி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கட்டியம் கூறுகிற விதத்திலே ஒரு வரலாற்றை படைத்திருக்கிற ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் சோமசுந்தரம் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர்
செய்த சாதனைகளையும் மக்களுக்கு எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி அந்த மன மாற்றத்தை அதிமுகவுடைய வாக்காக மாற்றுவதற்குண்டான பணியை செய்யக்கூடியதுதான் இந்த பூத் கமிட்டியினுடைய பணி. ஆகவே வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே மீண்டும் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து களப்பணி ஆற்றுமாறு அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் எம்ஜிஆர் வணங்கி நம்ம எல்லாம் வளர்த்த ஆளாக்கி இதய தெய்வம், கழகத்தின் காவல் தெய்வம் மாண்பு அம்மாவை வணங்கி இன்றைக்கு 2 கோடி தொண்டர்கள் ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க.